நேயர்களே, கடலில் மூழ்கிப்பது, முதலுதவி கொடுப்பது குறித்து காவல்துறையினர் மற்றும் கடலோர காவல் படையினருக்கு ஒத்திகை நிகழ்ச்சி சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்றது. கடலோர காவல்படை, மத்திய கடற்படை மற்றும் சென்னை மாநகர காவல்துறையினர் இணைந்து நடத்திய இந்த ஒத்திகை நிகழ்ச்சியை கடலோர காவல்படை டிஜிபி சைலேந்திர பாபு தொடங்கி வைத்தார். கடலோரங்களில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவது, அலைகளில் சிக்கி தவிப்போரை காப்பாற்றுவது, கடலில் மூழ்கி உயிரிழந்தோரின் சடலங்களை மீட்பது மற்றும் முதலுதவி சிகிச்சை கொடுப்பது ஆகியவை குறித்து தத்ரூபமாக செய்து காட்டப்பட்டது இந்த நிகழ்ச்சியின் போது.
டிசீஸ் நேராக மார்ச்சரிக்கு அட்மிஷன்.
உலக பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு இந்த பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்படுது. கடலோரத்தில் இருக்கக்கூடிய கூடிய ஜனங்களை பாதிக்கக்கூடிய சுனாமி இல்லாட்டி புயல் இது போன்ற இயற்கை பேரிடர் நடக்கும்போது பல்வேறு துறைகள் எப்படி ஒத்துழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை செய்கிறோம். கடலோர காவல்துறையினுடைய கமாண்டோக்கள் இதில் பங்கு கொள்கிறாங்க. இந்திய கடற்படை, அதே மாதிரி இந்திய கடலோர காவல்படை, அதே மாதிரி ஆஸ் ஆஸ்பத்திரிகள், ரெட் கிராஸ் அதிரடி நடவடிக்கை மூலமாக காப்பாற்றி அதுக்கு பிறகு அவங்களுக்கு முதலுதவி செஞ்சு அவங்கள சரியான ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான் இதனுடைய மிக முக்கிய நோக்கம். இந்த பயிற்சி ஒத்திகையின் மூலமாக பல்வேறு துறைகளுக்கு இடையில நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்குது.
இந்த டெமான்ஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா surveillance surveillance teams plus coast guard, navy and marine police எல்லாம் சேர்ந்து தண்ணிக்குள்ளே முழுகிட்டாங்கன்னா அவங்களை எப்படி காப்பாற்றலாம், தண்ணிக்குள்ளே முழுகியே போயிட்டாங்கன்னா அவங்களை எப்படி ரெஸ்கியூ பண்ணி மேலே கொண்டு வரலாம் அப்படின்றதுக்காக, அப்புறம் ஹெலிகாப்டரில் வந்து எப்படி லிஃப்ட் பண்ணலாம், ஷோர் கொண்டு வந்துட்டு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கறது, முடிஞ்ச வரைக்கும் அவங்களை எப்படி உயிரோட காப்பாற்றுறதுக்கான முயற்சிகள் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. மக்கள் நிறைய பேர் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா சர்ஃப் போர்டு வச்சு பண்ணது கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ப்ளஸ் நம்ம ஸ்கூபா டைவ் பண்ணி உள்ளே முழுகிட்டாங்க இல்லையா, ஸோ அவங்க உள்ளே கொண்டு போய் உள்ளே ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் ஆளை காணும். ஸோ நாங்கள் செக் பண்ணுவோம் எந்த பக்கம் கரண்ட் போகுதுன்றத பார்த்து நாங்கள் உள்ளே டைவ் பண்ணி ஸோ அவங்க மேலே ரெஸ்கியூ கொண்டு வந்து அதுக்கப்புறம் ரெஸ்கியூ பிரெட் கொடுத்து பண்ணுறோம். இஏடி கொடுக்குறது, செஸ்ட் கம்ப்ரெஷன்ஸ் கொடுக்குறது, இதெல்லாமே நாங்கள் நல்லா நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம்.
போஸ்ட் சுனாமி ரெஸ்பான்ஸ் நம் சிமுலேட் பண்ணுறது. ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி விக்டிம்ஸை நம்ம பீச்சில் டெப்ளாய் பண்ணியிருக்குது. இது ரெஸ்கியூ பேஸு. ரெஸ்கியூ பேஸ் ஆப்ரேஷன்ஸ்க்கு அடிஷ்னலாக லேண்ட்ஸார் ஆப்ரேஷன்ஸ் பண்ணுறோம். லேண்ட்ஸார்னு சொல்லியிருந்தா லேண்ட் சர்ச் அண்ட் ரெஸ்கியூ. அது பண்ணுறதுன்னா ப்ரைவேட் ஏஜென்சிஸ் தான் பண்ணுறது. இப்போ சிடிஎஸ் நாள் வந்திருக்குது, பார்க் ஷெரட்டன் நாள் வந்திருக்குது, தாஜ் ஹோட்டல்ஸ் நாள் வந்திருக்குது, ஆர்ஆர்டி, நிசான் ரெனால்ட்டு. இங்கே இப்போ பார்க்குறது என்னன்னா, victim is being brought into the A L S, advance life support centre. சிவியராக இருக்கிற சிவியர் கண்டிஷனில் இருக்கிற விக்டிம்ஸை they they bring that victim into the advance life support center and they are given uh, stabilization over here.
World safety டேக்காக ஆக்சுவலாக இன்றைக்கி மாக் ட்ரில் மாதிரி பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் பில்ரோத் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கோம். எல்லாருமே நாங்கள் ஏசிஎல்எஸ் ட்ரெயின்டு, இதுக்காக ஸ்பெஷலாக ஆகி வந்திருக்க ஸ்டாஃப்ஸு. ஸோ இங்கே வந்து பேஷண்ட் செக்ரிகேட் பண்ணி கொண்டுட்டு வராங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு பேஷண்ட் என்ன இப்போ என்ன கண்டிஷனில் இருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் எய்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இப்போ ஹாஸ்பிட்டல் டிஸ் பண்ணால் ஹாஸ்பிட்டலுக்கு டிஸ்பேச் பண்ணுறோம்.
நாங்கள் வந்து ஃபஸ்ட் எய்டு சார்பாக வந்திருக்கோம். இப்போ அங்கே வந்து சுனாமி வரும்போது அவங்க வந்து மயக்க நிலையில் இருந்தவங்களும் இல்லை அடிபட்டவங்க இங்கே நேராக இங்கே வருவாங்க. நாங்கள் வந்து அந்த ஃபஸ்ட்டு முதல் உதவி செய்வோம். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் வரும்போது நாங்கள் அந்த கவுண்டருக்கு அனுப்புவோம். அவங்க வந்து அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து தேர்ட் கவுண்டர் அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து ரொம்ப எமர்ஜென்சியாக இருந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புவோம்.